அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. மானாமதுரையிலிருந்து ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஐம்பது சென்ட்டு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு வெறும் ஐம்பது சென்ட்டு தான் இந்த இடம். இந்த இடம் நல்ல செம்மண், நல்ல தண்ணி வசதி கொண்ட அருமையான நிலம். நிலத்தை சுற்றிலும் பிளாட்டுகளும் வீடுகளும் இருக்குது. பக்கத்துலேயே காலேஜ் இருக்குது, பக்கத்தில் கோயில் இருக்குது. பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. செல்லரினுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து முப்பது லட்ச ரூபா அதை கோட் பண்ணுறாரு. ஐம்பது சென்ட்டு, தனி பட்டா, தனி பத்திரம். விருப்பம் உள்ளவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது சும்மா டைம் பாஸுக்கான வீடியோ இல்லை. நிறைய பேர் இது மாதிரி முன்ன பின்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க. விருப்பமுள்ளவங்க மட்டும் தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளுங்கள். முப்பது லட்ச ரூபா ஒரு சின்ன நெகோஷியபிள் நடக்கும், பெரிய லெவலில் நடக்காது. ரேட் அனுசரித்து பேசிக்கிருவோம். யாருக்காவது தேவைப்படும் நல்ல ஒரு கமர்ஷியலுக்கான ஒரு அருமையான இடமும் கூட. யாருக்காவது தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நாற்பது அடி பாதையோடு இந்த நிலமானது இருக்குது. உள் பாதை இருபத்தி மூணு அடி இருக்குங்க இதுக்குள்ளே. அதனால் உங்களுக்கு நிலம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டு பேருக்கு யாருக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.